எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் தாளங்குடி கிராமத்தில் தான் இருக்கோம். இந்த இந்த மண்டபத்தை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய காணொலிலாம் போட்டிருப்போம். இன்றைக்கி வந்து ஃபுல் வீடியோ இன்றைக்கி போட போகிறோம். அந்த இந்த மண்டபத்தை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிட்டு ஆரம்பிப்போம். என்னென்னா இந்த மண்டபத்தை பற்றி நம்ம வந்து அன்பு தானே எல்லாம் சேது சேது அண்ணனுக்கு வந்து இந்த மண்டபத்தை பற்றி நம்ம தெரியப்படுத்தியிருந்தோம். அண்ணன் இந்த மண்டபத்தை பற்றி காணொலி வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமேலு இந்த மண்டபத்தை பற்றி காணொலி வெளியானதுக்கப்புறமேலு நம்ம வந்து உழவார பணி செஞ்சுருப்போம் இந்த மண்டபத்துக்கு. நம்ம அப்புறம் யார் இந்த ஊருக்கார அண்ணன் ஜெகன், அவங்களோட பசங்க, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சின்ன பசங்க எல்லாருமே சேர்ந்து இந்த மண்டபத்துக்காக உழவார பணி செஞ்சுருப்போம். அதுக்கப்புறம் இந்த மண்டபம் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாகவே இந்த நிலமையில தான் இருந்துச்சு. நம்ம அப்புறம் அன்பு தானே எல்லாம் சேது சேது அண்ணன் மூலியமாக இந்த மண்டபத்தை வந்து உழவார பணி செஞ்சு இன்றைக்கி போர்டு வச்சு மக்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்தி கார்த்திகை தீபம்லாம் நம்ம கொண்டாடி இருக்கோம். அதுக்கப்புறமேலு இந்த மண்டபத்தில் நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட இது ரொம்ப வருஷமாக பூட்டி கிடந்த ஒரு மண்டபம். நிறையா குப்பை இதெல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த மண்டபத்தில் வந்து நிறைய சிற்பங்கள் இருக்குது. ரொம்ப ரேரான சிற்பம்லாம் இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த காணொலி. இதை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மண்டபத்தில் வந்து முதல்ல அந்த ஊரை பற்றி சொல்லணுன்னா அந்த ஊர் பேர் வந்து தாளங்குடி. இந்த தாளங்குடியில் ஒரு கோயில் கூட இல்லைன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? இப்போ இல்லைங்க, ஒரு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊரில் வந்து கோயிலே கிடையாது. ஏன்னா அந்த ஊரில் மிகப்பெரிய இரண்டு மண்டபங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. ஒன்று வந்து சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த மண்டபம், இன்னொரு மண்டபம் வந்து விஜயநகர பேரரசர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பெருமாள் ரங்கநாதருக்குரிய மண்டபம். இந்த மண்டபம் யாருக்காக கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. இந்த மண்டபம் வந்து திருச்சி பஞ்சபூத ஸ்தலங்களில் நீருக்குரிய ஸ்தலமாக விளங்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரிக்காக கட்டப்பட்ட ஒரு மண்டபம். அவங்க வந்து இந்த மண்டபத்தில் வந்து ஒரு நாள் திருவிழா வந்து இப்போ பார்த்துட்டு போவாங்க. அதே மாதிரி தான் இந்த மண்டபத்தை பார்த்து தான் விஜயநகர பேரரசர் காலத்திலேயே அந்த ரங்கநாதர் மண்டபம் கட்டப்பட்டது. அந்த மண்டபமானது ஒரு குளத்தோடு கட்டியிருப்பாங்க. இந்த மண்டபம் வந்து நார்மல் ஒரு மண்டபமாக கட்டியிருப்பாங்க. மொத்தம் மூணு அடுக்காக இருக்கும். ஒன்று வந்து கீழே தூண்கள் வச்சுருக்கும், அதுக்கு மேலே ஒரு மண்டபம், அதுக்கு நடுவில் ஒரு மண்டபம் இருக்கும். இந்த மண்டபத்தில் நிறைய அரிய வகை சிற்பம்லாம் இருக்குது. ஒரு கல்வெட்டு கூட இருக்குது. நிறைய எண்ணற்ற சிற்பங்களாக இருக்குது இந்த மண்டபத்தில். அதில் ஒரு எட்டு தூண்களில் சிற்பம் இருக்காது, மீதம் உள்ள ஆறு தூண்களில் சிற்பம் இருக்கும். அதை பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள எட்டு தூண்கள் அங்கே பாருங்கள், இந்த நான் எட்டு தூண்கள்லையுமே சிற்பம் இருக்காது. மீதமுள்ள இந்த ஆறு தூண்களில் தான் சிற்பம் இருக்கும். இவர் ஒரு முனிவராக தான் இருக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்கும், அதுக்கு மேலே யானை இருக்கும்.
அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசர் சிற்பம் இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு யாழி சிற்பம் இருக்கும். மற்றது எல்லாமே பூக்கள் டிசைன். இந்த சிற்பத்தை சொல்லணும்னா இது வந்து பறவை உடம்பு இருக்கும், சிங்கம் முகம் இருக்கும். நல்லா பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இவர் வந்து ஒரு அரசராக இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அரசர் வந்து கொண்ட இருக்கும். அதே மாதிரி இங்கே சோழர்கள் காலத்து இந்த மாதிரி ஒரு சிற்பம் இங்கே இருக்குது. ஒரு அரசராக இருக்க இவரும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இவரும் ஒரு அரசராக இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த தூண்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஒரு பூதகணம் இருக்கும். அதே மாதிரி விநாயகர் சிற்பம் இருக்குது. இங்கே வந்து குரங்கு சிற்பம் இருக்குது. இங்கே வந்து ஒரு அன்னப்பறவை சிற்பம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா மீனாட்சி சிற்பம் இருக்கும். அப்புறம் நீங்கள் கஜலட்சுமியை இங்கே மாதிரி வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா கஜலட்சுமி இங்கே இருப்பாங்க. இங்கே கஜத்து மேலே ஒரு மனுஷங்க இருக்கிற மாதிரி இருக்கும். இதோ இங்கே இருக்கு பாருங்க, நல்லா தெரியும் பாருங்க. இந்த மாதிரியான கஜலட்சுமி நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். அதே மாதிரி பள்ளி சிற்பம் எவ்வளோ பெருசு இங்கே இருக்குது பாருங்க. ஸ்ரீரங்கத்தில் கூட இவ்வளோ பெரிய பள்ளி இருக்குமான்னு தெரில, ஆனால் இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே தமிழ் கல்வெட்டே ஒன்று இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இதுவே ஒரு ஒன்றரை அடி இருக்கும், இவ்வளோ பெருசு இந்த கல்வெட்டு. ஆனால் பாதி மண்ணுக்குள்ளார இருக்குது. ஏன்னா இதை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஐம்பது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் காலத்தில் இந்த மண்டபத்தை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த கல்வெட்டு கீழே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹனுமான் சிற்பம். இது நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர், அதாவது சோளிங்கர், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும்தான் ஆஞ்சநேயர் வந்து உட்காந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மண்டபத்துலேயுமே ஆஞ்சநேயர் வந்து உட்காந்த மாதிரி கையில் ஏதோ ஒன்று வச்சுருக்க மாதிரி இங்கே ஒரு சிற்பம் இருக்குது. இந்த மாதிரியான சிற்பம் நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மண்டபத்தில் ஆஞ்சநேயர் வந்து இன்னொரு வடிவத்திலும் இருக்கார், அதாவது நின்ற கோலத்துலேயுமே இருக்கார். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்புறம் சூரிய தேவர் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சூரிய தேவர் வந்து சுவாமி இங்கே வந்து உட்காரும்போது சூரிய தேவர் வழிபடுற மாதிரி இங்கே சிற்பம் இருக்குது. மேலே அன்னப்பறவம் இருக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கும்.
இப்படி ஏகப்பட்ட பல சிற்பம் இருக்குது. ஆனாலும் இந்த மாதிரியான மண்டபங்கள் வந்து யாருமே கண்டுக்காம அப்படியே தான் வச்சுருக்காங்க. இன்னமும் பல ஊர்களில் அப்படியே தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆமை சிற்பம் கூட இருக்கும், இதோ அங்கேயும் இருக்கும். அந்த மாதிரி ஏராளமான சிற்பங்கள் வந்து இந்த மண்டபத்தில் வந்து இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பாதுகாக்கவோ பராமரிக்கிறவோ நம்ம மாட்டேங்கிறோம். இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு மூணு நாலு பேர்த்துக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இந்த மண்டபத்துக்காக நாங்கள் எல்லாருமே உழவார பணி செஞ்சோம். ஒரு பத்து பேர்கிட்ட உழவார பணி செஞ்சோம். அவங்க எல்லாத்துக்குமே நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் இந்த காணொலி மூலிமா. முதல்ல அன்பு தானே எல்லாம் சேது சேது அண்ணனுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமேலு இந்த ஊருக்கார அண்ணன் ஜெகன் அவங்களோட ஃபேமிலியோடு சேர்ந்து இந்த மண்டபத்துக்காக நம்ம கூட சேர்ந்து உழவார பணி செஞ்சுருப்பாங்க. அவங்க அவங்க பசங்க, அப்புறமேலு இன்னும் ரெண்டு மூணு பசங்களாக இருந்திருப்பாங்க. எல்லாருமே சின்ன சின்ன பசங்களாக தான் நாங்கள் எல்லாருமே இந்த மண்டபத்தை உழவார பணி செஞ்சோம். இந்த முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஜூன் மாதம் இந்த மண்டபத்தை பற்றி நான் முத முதல்ல இந்த ஊருக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி இந்த மண்டபத்தை பற்றி காணொலி வெளியானுச்சு. அன்புதானே எல்லாம் சேது சேதண்ண சேனலில் வெளியானுச்சு. அதுக்கப்புறமேல் கிட்டத்தட்ட இரண்டு மாத உழவார பணிக்கு அப்புறமேலு இந்த மண்டபமானது இன்னைக்கு இந்த நிலைமையில தான் இருக்குது. அதை பற்றி நான் தனியாக ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு இந்த மண்டபம் மாறு மாறி இருக்குது. இந்த மண்டபம் வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சு, ஒரு மூணு மாத காலத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, மூணு மாத காலத்துக்கு அப்புறம் எப்படி ஆகியிருக்கு அப்படின்னே உங்களுக்கு நல்லா தெரியும். அதை பற்றி பாருங்கள். இப்போ இந்த மண்டபத்தை பற்றி ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவில் இந்த மண்டபத்தை பற்றி ஃபுல்லாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான மண்டபங்கள் நிறையா உங்கள் ஊரில் இருந்துச்சுனாலோ இல்லை கோயில்கள்லாம் இப்படி டேமேஜாக இருந்துச்சுன்னா தயவு செய்து மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது மூலியமாக அந்த மாதிரியான இடங்கள் பாதுகாக்கப்படும், நம்மளுடைய வரலாறு பாதுகாக்கப்படும். இந்த மாதிரியான அரிய வகை சிற்பங்கள் பல மண்டபங்களில் இருக்குது. அதையும் நீங்கள் நிறையா தெரியப்படுத்துங்க. இதோடு நம்ம காணொலியை முடிச்சுக்கலாம். VARALARU KAPPOM.